எங்க பாட்டம் போன்ற தருமம் செய்த சொத்து வப்பு சொத்து பார்க்குது ஒன்றிய அரசு எங்க பாட்டம் போன்ற தருமம் செய்த சொத்து வகுப்பு சொத்து அதை சட்டம் போட்டு படிக்க பார்க்குது ஒன்றிய அரசு இது நீ நேர்மையா நியாயமா தர்மமா இந்த பாட்ட மூட்ட தர்மம் செய்த சொத்து வக்கு சொத்து அதை சட்டம் போட்டு பறிக்க பார்க்குது ஒன்றிய அரசு பள்ளிவாத கல்வி கூடங்களில் துவங்கவும் தொடர்ந்து நடத்தவும் மையவாடி தர்காக்களை பராமரிக்கவும்

படிப்பதற்கு நீங்கள் இங்கே யாரு எங்க பாட்டை மூட்டை தருமம் செய்த சொத்து அவன் உச்சொத்து அவை சட்டமோட்டு படிக்கப் போக்குது ஒன்றிய அரசு உங்க சொத்துக்கு நாங்கள் வந்தால் ஏற்று கல்மீனா ஏற்று கல்மீனா உங்களுக்கு கண்ணை உறுத்துதா கண்ணை உருத்துதா வந்தால் கொள்வீரா ஏற்றுக்கொள்வீரா கொள்வீரா எங்க சொத்து உங்களுக்கு கண்ணை கண்ணை எத்தனையோ உருந்துதான் மறைந்து போனது எத்தனை நாள் உங்க ஆட்சி இருக்க போகுது எத்தனையோ ஆட்சி வந்து மறைந்து போனது எத்தனை நாள் உங்கள் ஆட்சி இருக்க போகுது ஆட்சி இருப்பதால் ஆட்சியை இழந்தால் என்ன ஆகுவீர் இந்த பாட்டம் போட்ட தர்மம் செய்த சொத்து வக்கு சொத்து அது சட்டம் போட்டு பறிக்கப்பது ஒன்றிய அரசு இஸ்லாமிய சமுதாயம் எதை இழந்தாலும் எதை இழந்தாலும் ஒரு போதும் இழந்திட மாட்டோம் இழந்திட மாட்டோம் ஏக இறை துணையிருக்க கொள்கையிலே இறை இருக்க அச்சம் இல்லை ஏற்று வாழ் கொள்கையிலே ஒச்சம் இல்லை நன்றியோடு நாட்டுக்காக உயிரை தந்தோம் நன்றி கட்ட சங்கிக நன்றி கேட்ட கூட்டத்தான திருக்கிறோம் ஒன்றிய அரசு இறையனு நல்ல காலம் வந்தே தீரும் வந்தே தீரும் துன்பங்களும் துயரங்களும் மாறி போகும் மாறி போகும் நல்லவர்கள் தலைமையிலே ஆட்சியும் மாறும் நாட்டு மக்கள் மத்தியிலே ஒற்றுமை ஓங்கும் நல்லவர்கள் தலைமையிலே ஆட்சியும் ஒற்றுமை ஓங்கும் ஜாதி சண்டைகள் படித்த போகும் நாடு முழுவதும் சமத்துவம் சூழும் எங்கள் சொத்து எங்கள் உரிமை எங்கள் சொத்து எங்கள் உரிமை இதில் எவருக்குமே இல்லை